அனைவருக்கும் வணக்கம். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்சது பிறகாக செய்தியாளர்கள் வந்து சந்திக்கிறாரு. அதுல ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை, ஆபரேஷன் சிந்தூர் is continuing என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. So officially Operation Sindoor is not over. அது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டே தான் இருக்க போகிறது இந்திய ராணுவம். ஆனால் என்ன செய்ய போகிறோம் என்பதை எங்களால் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது என்பதை கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, நேற்று இரவு முழுக்க பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பாகிஸ்தானுடைய இந்த நகரம் தாக்கப்பட்டிருக்கு, பாகிஸ்தானுடைய அந்த நகரம் தாக்கப்பட்டிருக்கு, இந்தியாவில் பாகிஸ்தான் தாக்குதலுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க என்ற பல செய்திகள் உலா வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் எதையுமே கன்ஃபார்ம் பண்ணாமல் நியூஸ் போடக்கூடாது என்பதற்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் இந்தியன் ஆர்மியே வெளியிட்டிருக்காங்க தங்களுடைய Twitter பக்கத்தில். Pakistan's bid to escalate negated, proportionate response by India. அதாவது பாகிஸ்தான் இந்த வார் அப்படி எஸ்கலேட் பண்றதுக்காக முயற்சி செஞ்சாங்க, அதை செயலிழக்க வச்சுட்டோம். அதை தவிர ப்ரொபோர்ஷனேட் ரெஸ்பான்ஸ், அவங்க எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தினாங்களோ அதே அளவு தாக்குதல் இந்தியாவால திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. ப்ரொபோர்ஷனேட் ரெஸ்பான்ஸ் பை இந்தியா என்று அவங்க அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, on the night of 7th and 8th May 2025, Pakistan attempted to engage a number of military targets on northern and western India, including Avantipura, Srinagar, Jammu, Pathankot, Amritsar, Kapurthala, Jalandhar, Ludhiana, Adampur, Bhatinda, Chandigarh, Nuh, Phalodi, Uttarlai and Bhuj using drones and missiles. These were neutralized by the integrated counter UAS grind and air defense systems. The debris of these attacks are now being recovered from a number of locations that prove the Pakistani attacks. இதுக்கப்புறமா 2-3 பாயிண்ட்ஸ் இந்தியன் ஆர்மி சொல்றாங்க, எப்படி ரிட்டாலியேட் பண்ணோம், பாகிஸ்தான் எப்படி அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிறத அது அப்புறமா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குறிப்பாக பாகிஸ்தான் இந்திய நகரங்கள் மேல லூதியானா, புஜ், ஜம்மு, ஸ்ரீநகர், ஜலந்தர் என்று பல்வேறு மாநிலங்கள், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், காஷ்மீர் என்று பாரபட்சம் பார்க்காம அந்த ஃப்ரண்டியர் முழுக்கவே பாகிஸ்தான் மிசைல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த மிசைல் அனைத்தையுமே இந்தியன் மிசைல்ஸ் வந்து இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. அதாவது இந்தியன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமாக இன்டர்செப்ட் பண்ணி அந்த மிசைலை தாக்கி அழித்திருக்கிறோம். ஒவ்வொன்றாக இந்த டெப்ரிஸ் என்று சொல்லுவாங்க, அந்த உதிரி பாகங்கள் அப்படியே உதிர்ந்து விழும் இல்லையா, அதை நாங்கள் கேப்சர் பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு இடமாக. அதில் ரொம்ப தெளிவாக தெரிகிறது பாகிஸ்தான் அதை செய்திருக்கு என்று. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அமிர்த்சர் மேல தாக்குதல், அமிர்த்சர் மேல தாக்குதல், அமிர்த்சர் அந்த அட்டாக் என்று சோசியல் மீடியாவில் இது ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. அமிர்த்சர்ல வந்து பிளாக் அவுட் ஆயிருச்சு என்றெல்லாம் போட்டிருந்தாங்க. இது கன்ஃபார்ம்டு நியூஸாக எந்த ஒரு அஃபீஷியல் தரப்புலேருந்து வராதனால தான் நாங்கள் அதை பற்றி நியூஸ் போடாமல் இருந்தோம். இப்போ இந்திய ராணுவமே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அமிர்த்சர் மேலே பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த இருந்தது, அதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் என்று, அதனுடைய டூப்ரேஸ்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் என்று சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கோழைகள் என்று பாருங்க இந்த பாகிஸ்தான். நம்ம முதல் முதல்ல தாக்குதல் நடந்தது எப்போது? அவங்க தங்களுடைய நாட்டில் ஸ்பான்சர் பண்ணி தீவிரவாதத்தை வளர்த்து இங்கே வந்து ஊடுருவ விட்டு நம்முடைய அப்பாவி மக்களை கொன்றது பிறகாக நம்ம பாகிஸ்தான் ராணுவத்தை தாக்கல, பாகிஸ்தான் மக்களை தாக்கல, அப்பாவி பொதுமக்கள் யாருமே தாக்கல. ரொம்ப ப்ரிசைஸா தீவிரவாத முகாம்களை மட்டும் அழித்து நொறுக்கி இருக்கோம். ஆனா அவர்கள் மிக மிக கோழைகளாக இந்திய நகரங்கள் மேல மிசைல் அட்டாக் பண்றாங்க. இதை வந்து முட்டு கொடுக்க இந்தியாவில் ஒரு கூட்டம், I support Pakistan bro, I support peace, இது வந்து போருக்கான காலம் இல்லை, இது அமைதிக்கான காலம். modi டைலாக modi கிட்டே போடுறாங்க. modi தான் அடிக்கடி சொல்லுவார், இது போருக்கான காலம் இல்லை, இது வந்து வளர்ச்சிக்கான காலம். இப்ப போர் சூழல் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்ன ஒரு நாடு திருப்பி அடிக்கிறது என்றால் அதற்கு காரணம், இது கூட பார்த்துருப்போம், இந்த பாவல்பூர்ல எப்படி அந்த ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் தீவிரவாதிகளுடைய ஒரு சொர்க்க பூமியாக இருந்து அங்கிருந்து பல தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள ஊடுருவி இந்திய மக்களை கொன்று குவித்தார்கள் என்று. ஸோ பாகிஸ்தான் இராணுவத்தோடையோ பாகிஸ்தான் மக்களோடையோ இன்னும் சொல்ல போனால் அப்பாவி பொதுமக்களோட நமக்கு என்னங்க பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, அவர்கள் அந்த பொதுமக்கள் தங்களுடைய நாட்டில் இது போன்ற தீவிரவாத முகாம்களை ரொம்ப ஓப்பனாக உலா விடுவதே மிகப்பெரிய தவறு இல்லையா? என்னைக்காவது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மிக பொதுமக்கள் வீதியில இறங்கி இந்த தீவிரவாதிகளை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அப்பாவி பொதுமக்களை கொன்றவர்கள் இவர்கள், இந்த தீவிரவாத முகாம்கள் இங்கு இருக்கக்கூடாது, இதனால பாகிஸ்தானுக்கே மிகப்பெரிய அவமானம், நாங்கள் தீவிரவாதி இந்த பக்கம் இருக்க மாட்டோம், இது போன்ற சில பேர் செய்யற வேலையினால ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும் கெட்ட பெயராகுது என்று போராடி பார்த்திருக்கீங்களா? அப்போ ஒட்டுமொத்த பொதுமக்களும் இதற்கு உடந்தையாக தான் இருந்திருக்காங்க. அதனால அந்த நாடு அப்பாவி கிடையாது, அந்த மக்கள் அப்பாவிகள் கிடையாது. இந்தியா மீது தாக்குதல் நடத்தினவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் அவர்கள். ஆனா அவர்கள் மீது நாம் தாக்குதல் நடத்த மாட்டோம், எங்களை யார் அடித்தார்களோ அவர்களை மட்டும் தான் அடிப்போம் என்று அட்டாக் பண்ணோம். ஆனா மாறாக அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இன்னும் அந்த இந்தியன் ஆர்மியினுடைய இந்த ரெஸ்பான்ஸ் லெட்டர்லேயே இருக்கு, today morning Indian armed forces targeted air defence radars and systems at a number of locations in Pakistan. Indian response has been in the same domain with same intensity as Pakistan. It has been reliably learned that air defense system at Lahore has been neutralized. Pakistan has increased the intensity of its unprovoked firing across the line of control using mortars and heavy caliber artillery in the areas in Kupwara, Baramulla and Uri, Poonch, Mendhar and Rajouri sectors in Jammu and Kashmir. 16 innocent lives have been lost, including 3 women and 5 children due to Pakistani firing. Here too, India was compelled to respond to bring mortar and artillery fire from Pakistan to halt. Kashmir பகுதியில் அவர்களுக்கு ரொம்ப சுழுவாக பாகிஸ்தான் எல்லையிலேருந்து இந்த ஆர்டிலரி அட்டாக் மூலமாக, மோட்டார் அட்டாக் மூலமாக அட்டாக் பண்ணக்கூடிய இடங்கள் உரி, பூஞ்ச் போன்ற இடங்கள்ல அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூஞ்ச் பகுதியெல்லாம் நேற்று வந்து அப்பாவி பொதுமக்கள் அவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. ஸ்கூல் பில்டிங்ஸில் போய் விழுது அந்த ஷெல், பாம் ஷெல்லாம், அதில் சின்ன சின்ன பசங்க அவர்களும் இறந்து போயிருக்காங்க. அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் படியே பார்த்தீங்கன்னா 16 innocent lives have been lost, including 3 women and 5 children. 16 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்பாவி பொதுமக்கள். அதான் சொல்றேன், நமக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, நாம் தர்மத்தின்படிதான் செல்ல வேண்டும் என்று இருக்கிறோம். நமக்குன்னு சில மாரல்ஸ் அண்ட் எத்திக்ஸ் வச்சிருக்கோம். பாகிஸ்தான் பொதுமக்களை தாக்கக்கூடாது என்று வச்சிருக்கோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் சுத்தமாக கிடையாது. மனித மிருகங்கள், மனிதர்கள் என்ற பெயரில் உலா வரக்கூடிய மிருகங்கள் அவர்கள். நம்முடைய அப்பாவி பொதுமக்களை அந்த விஷுவல்ஸ்லாம் போட்டு காட்டலாம். ஆனால் அதை போட்டு காட்டுற அளவுக்கு எனக்கு மனசு திடம் கிடையாதனால அந்த விஷுவல்ஸ் உங்களுக்கு போட்டு காட்டலை. பாகிஸ்தானுடைய தொடர்ச்சியான தாக்குதல் இந்த ஷெல்லிங் மூலமாக, கிராஸ் பார்டர் ஷெல்லிங் மூலமாக நம்முடைய இந்திய எல்லைக்குள்ள வந்து விழுந்துட்டு இருக்கு. இதனால பார்டர் ஏரியாஸை வசிச்சுட்டு இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால தான் இந்தியா ரிட்டாலியேட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா பல நகரங்கள்ல பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொலாப்ஸ் பண்றதுக்காக அட்டாக் நடத்தியிருக்கு என்பதை ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம லாகூர்ல பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு ஒரு காமெடியா இருந்தாலுமே இங்க பாருங்க, அவங்க அட்டாக் பண்றாங்க மிசைல் மூலமா, நம்ம பதிலடிக்கு அந்த மிசைல்லாம் இன்டர்செப்ட் பண்ணி செயலிழக்க வச்சிடறோம். ஆனால் நம்ம ஒரு 9 இடத்த டார்கெட் பண்ணி மிசைல்ஸ் அமிச்சோம். 9 டார்கெட்டட் பிளேசஸ்ல நம்ம தாக்குதல் நடத்தணும் ஆபரேஷன் சிந்தூர்ல. ஒரு மிசைல கூட அவங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணலையே. ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா என்னங்க, மிசைல் எங்க வந்து விழுது என்று டிடெக்ட் பண்ணி அது கவுண்டராக ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைலையோ இல்லை ஏதாவது ஒரு மிசைல் மூலமாக அதை நியூட்ரலைஸ் பண்றதான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய வேலை. அது ஒட்டுமொத்தமாக செயலிழந்து போயிருக்கு பாகிஸ்தான்ல. அதான் இந்திய ராணுவம், அதான் செயலிழந்து போயிருக்கே, இருந்தா என்ன இல்லாட்டி என்ன என்று லாகூர்ல பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஒட்டுமொத்தமாக தகர்த்திருக்காங்க. பாகிஸ்தானி சோசியல் மீடியா, இப்போ எப்படி இந்தியன்ஸ்லாம் Twitter ல ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரி பாகிஸ்தானிஸ்லாம் போடுவாங்க இல்லையா, அவங்க என்ன கேட்கறாங்க, நியாயமா ஒரு கேள்வி கேட்கறாங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வரைக்கும் எப்படிப்பா அவங்க வந்தாங்க? அது மட்டும் இல்ல, ஒரு ஜேர்னலிஸ்ட், பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் பேசின ஒரு வீடியோ பாகிஸ்தான் முழுக்க காட்டுத்தீயாக பரவுது, இந்தியாவிலையும் பரவுது. அதான் கேட்கிறாரு, 9 இடங்களை டார்கெட் பண்ணி பாகிஸ்தானுக்குள்ள இந்திய ராணுவம் அட்டாக் பண்ணிருக்கு, ஏன் ஒரு மிசைல கூட பாகிஸ்தான் இன்டர்செப்ட் பண்ண முடியல? இவ்வளவு நாட்களாக எங்களை மக்களை ஏமாத்திட்டா இருக்கீங்க. பாகிஸ்தான் ராணுவம் மாசு, பாகிஸ்தான் ராணுவம் கிளாஸ் என்றெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இந்திய ராணுவம் நடத்தின அட்டாக்கை நீங்க ப்ரெடிக்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, அட்டாக் நடந்த பிறகாக அந்த மிசைல் இன்டர்செப்ட் கூட பண்ண முடியல, நீங்களாம் என்ன ராணுவம் என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதற்கு பாகிஸ்தானிய ராணுவ அதிகாரிகள்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க, எங்க போய் மூஞ்சி வச்சுக்க போறாங்கன்னே தெரியல. இந்த ஒரு பதட்டமான சூழல்ல அமெரிக்கா தன்னுடைய சிட்டிசன்ஸ்க்கு, பாகிஸ்தான்ல வசிக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு ஒரு அட்வைசரி கொடுத்திருக்கு. குறிப்பாக லாகூர்ல வசிக்கிறவங்க. ஏன்னா லாகூர்ல பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸே கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு இந்தியாவுடைய அட்டாக் நடந்திருக்குன்னு பாகிஸ்தான்ல லாகூர்ல அமெரிக்கர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, we are advising you to leave Lahore city என்று அமெரிக்கா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கியிருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் லாகூர்லேருந்து வெளியேற போறாங்கன்னு தெரியல. அதாவது ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு ஒரு அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் தான் வெளியாகி இருக்கு. அதில் ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஸ்டேடியம் அதில் ஒரு அட்டாக் நடந்திருக்கு, ஒரு எக்ஸ்ப்ளோஷன் சவுண்டு கேட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக அங்கே சுற்றி நிற்கிறவங்க எக்ஸ்ப்ளோஷன் சவுண்டு கேட்டு வீடியோ போட்டவங்க, பாகிஸ்தான்லேருந்து வீடியோ போட்டவங்க என்று நிறைய பேர் எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி IPL நடக்குதோ பாகிஸ்தானில் PSL நடக்குது. இன்னைக்கு 8 மணிக்கு அங்கே PSL match நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பிளாஸ்ட் பாகிஸ்தானில் ராவல்பிண்டி ஸ்டேடியம்ல நடந்திருக்குன்னா இதற்கு இதுவரைக்கும் யார் பொறுப்பு என்று தெரியவில்லை. அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாகாத வரைக்கும் இதுல ஒரு கிளியர் பிக்சர் இல்ல. நமக்கு போக போக கிளியர் பிக்சர் கிடைக்கும். இதை தவிர பாத்தீங்கன்னா கராச்சியில ரொம்ப பதட்டமான சூழல் இருக்கு. கராச்சியில் இருக்கக்கூடிய விஷுவல்ஸ்லாம் நிறைய பேர் எடுத்து ஷேர் பண்றாங்க. கராச்சியிலையும் ஒரு தாக்குதல் நடந்ததுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா INS Vikrant பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடியே கராச்சியை நோக்கி அரேபியன் சீல போயிட்டு இருந்த விஷுவல்ஸ் நம்ம பார்த்திருப்போம். Indian navy we are ready, எப்போ வேணா நாங்கள் அட்டாக் பண்ண ready, we are always ready என்றெல்லாம் ட்வீட் போட்டிருந்தாங்க. இதுதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான வேறுபாடு. பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்குள் அட்டாக் பண்ணணும் என்று, அதாவது மிசைல் மூலமாக அவங்க பார்டர்ல ஷெல்லிங் பண்ணாங்க. அதில் வந்து பூஞ்ச் பகுதியில் இன்னும் அந்த பார்டர் ஏரியாஸில் ஒரு சில இந்தியர்கள் இறந்திருக்காங்க என்பது உண்மைதான். ஆனால் இந்தியாவுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம், நேற்று 15 நகரங்களை 15 சிட்டிஸை டார்கெட் பண்ணி பாகிஸ்தானியர்கள் மிசைல் அட்டாக் பண்ணியிருக்காங்க, ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது அனைத்தையுமே இந்தியன் டிஃபென்ஸ் சிஸ்டம் தகர்த்திருக்கு. ஆனால் இந்தியா நடத்தின தாக்குதலை பாகிஸ்தானால தாக்கு பிடிக்க முடியல. ராவல்பிண்டி, கராச்சி என்று இஸ்லாமாபாத்தில் கூட டாக்டர்ஸ்க்குலாம் ஒரு அறிக்கை, சுற்றறிக்கை, லீவ்ல போனவங்களாம் திரும்பி வாங்க, இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் என்று இஸ்லாமாபாத்தில் டாக்டர்ஸ்க்குலாம் அறிவுறுத்துற அளவுக்கு ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஒட்டுமொத்த பாகிஸ்தான்லையுமே ஒரு பேனிக் சுச்சுவேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் ஆகியிருக்கு. இதான் நரேந்திர modi அவர்கள் ஒரு ஃபேமஸான ஸ்பீச், ஃபேமஸான லைன் அவர் சொன்னது, கர்மே குஸ்கே மாறேங்கே என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அதாவது உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே புகுந்து உங்களுடைய இடத்துல வந்து உங்களை அடிப்போம், வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவோம் என்ற அந்த ஒரு வார்த்தையெல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் திரும்ப திரும்ப போட்டு modi என்று சொன்னார், என்று செய்து காட்டி விட்டார் என்று. இதை தவிர நிக்கில் காமத்தோட ஒரு பாட்காஸ்ட் கொடுப்பார். அந்த பாட்காஸ்ட்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரு. என்னுடைய அந்த risk taking capacity, risk taking எபிலிட்டிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்று வரைக்கும் முழுவதுமாக என்னால் பயன்படுத்த முடியல, இது வரைக்கும் நான் பயன்படுத்துனதும் கிடையாது, அது பயன்படுத்தினா என்ன ஆகும் என்றெல்லாம் அந்த ஒரு பாட்காஸ்ட் ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருப்பாரு. நினைச்சு பாருங்க, modi யினுடைய ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி இது வரைக்கும் ஃபுல்லாக அவர் பயன்படுத்தலைன்னா அதை பயன்படுத்தினா என்னென்ன ஆகும் உள்நாட்டிலையும் சரி பாகிஸ்தான்லையும் சரி என்று கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இந்த பாகிஸ்தானியர்கள் தன்னுடைய வாளை சுருட்டி கொண்டு இருப்பாங்க, அப்பாவி இந்தியர்களை தாக்க மாட்டாங்க. இதுல ஒரு எம்பி பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்துல கதறி அழுகுறாரு. He broke down crying. என்ன திரும்ப சொல்றாரு, யா அல்லா எப்படியாவது என்னுடைய நாட்டை காப்பாத்து அப்படின்னு கதறாரு.
आप चले जाएं उधर, फलस्तीन में चले जाएं, कश्मीर में चले जाएं, जहां भी जाएंगे मुसलमानों के साथ वो ऐसे हो रहा है जो हम सोच भी नहीं सकते हैं।
நீங்கள்லாம் ஒழுங்கா இருந்தா உங்க நாடு என்னைக்கோ நல்லா இருந்திருக்கும், இப்படி அதில் பாதாளத்துக்கு சென்றிருக்காது. தீவிரவாத முகாம்களுக்கு உங்களுடைய நாட்டில் இடம் கொடுக்காம தீவிரவாதிகளுக்கு இடம் இல்லை என்று சொல்லியிருந்தா உங்க நாடு இந்த நிலைமைக்கு போயிருக்காது. இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி தீவிரவாதிகளை கொன்றால் அந்த தீவிரவாதிகளை குறிப்பாக அதான் நீங்க நோட் பண்ணணும், டெரரிஸ்டுக்கு அவர்களுடைய பிணங்களை அந்த சவப்பெட்டியில வைத்து பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய உதவியோட ஒரு பேரணி, மிகப்பெரிய பேரணி போகுது. பாகிஸ்தான் நாட்டு கொடியை அந்த சவப்பெட்டியில இப்படி ரேப் பண்ணி கொண்டு போறாங்க. ஒரு டெரரிஸ்டை கொன்னா எப்படி தேசத்தினுடைய கொடியை போத்துவீங்க? இந்தியாவில் ஒரு தீவிரவாதி செத்து போனா, ஏதாவது சமூக விரோதி செத்து போனா அவர்களுக்கு இந்திய தேசிய கொடியை போர்த்தியா கொண்டு போறோம்?
பல அப்பாவி உயிர்களை காவு வாங்கியவர்களை கொன்றால் அதற்கு பாகிஸ்தானே அவருடைய இராணுவ அணிவகுப்போடு அவருடைய தேசிய கொடியை போர்த்தி கொண்டு போவார்கள் என்றால் உங்களுடைய நாடு இப்படிதான் போகும். நீங்க பாகிஸ்தான்ல கதறி அழுதாலும் சரி, nobody will come to rescue a rogue nation, nobody will come to rescue a terrorist state. So பதிவோடு இறுதியாக இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு போர் வேணாம் ப்ரோ, இப்போ நமக்கு எதுக்கு ப்ரோ போர் அப்படின்லாம் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக அடுத்த வீடியோவில் ஒரு ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தொடர்ச்சியாக நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். Subscribe and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.